அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பகுதியிலேங்க ஒரு நாலு ஏக்கரா முப்பது சென்ட் காடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இருபது அடி அகல பாதை இருக்குதுங்க. அந்த தார் ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க, டவுன் பஸ் ரூட்டு டா தார் ரோடுங்க. அந்த தார் ரோட்டிலிருந்து ஒரு காடுக்கு ஒரு காடுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த பூமி வரைக்குமே இருபது அடி அகல தடம் இருக்குதுங்க. தடம் பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி ஜல முறையில் பூமிக்குள்ளே என்ட்ராகிற மாதிரி இருக்குதுங்க. நாலு ஏக்கரா முப்பது சென்ட் பார்த்தீங்கன்னா சதுர வடிவில் அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மடை காட்டுக்குள்ளேயே மடை அமைஞ்சிருக்குதுங்க. மற்றபடி லேண்டு வந்து பிளைன் லேண்டுங்க, எம்டி லேண்டாக வரும். சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி அமைப்பு வந்துடுங்க. டைமண்ட் வேலி கம்பி வேலி வந்துடுங்க. இந்த பூமியை சுற்றியுமே பாக்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, ஜல்லிமண் பூமி, செம்மண் பூமிங்க. பக்கத்தில் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் ஒரு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கெல்லாம் இது சூப்பரான லேண்டுங்க. விவசாய பர்பஸ்க்கு இது வந்து அருமையான லேண்டுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ்லாம் கட்டி செட்டில் ஆகணும் அப்படின்னாலுமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. சுற்று பக்கமே பார்த்தீங்கன்னா விவசாயம் நடந்துட்டு இருக்குதுங்க. நல்லா தெளிவான ஒரு இடத்துல இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸுமே ஆகக்கூடிய அருமையான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த பூமிக்கு பின்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாமே சுற்று பக்கமே விவசாயம் நடக்கக்கூடிய ஏரியாங்க. ஒரு அட்டகாசமான இடத்துல இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது இந்த பூமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.